பெட்ரோல் எழுப இப்ப ஜாஸ்தி, எழு நம்ம ஆட்சி வந்தோடனே எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் அறுபத்தி ரெண்டு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும். டோல்கேட் எல்லாம் மூடப்படும். இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய வாக்குறுதி.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் எழுப இப்ப ஜாஸ்தி, எழு நம்ம ஆட்சி வந்தோடனே எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் அறுபத்தி ரெண்டு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும். டோல்கேட் எல்லாம் மூடப்படும். இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர்.